Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
சோசியல் மீடியா தளங்களில் புகழ் பெறுவதற்காக இன்ஸ்டா பிரபலம் ஒருவர் தனது தகாத உறவுக்காரருடன் சேர்ந்து செய்த காரியம் ஒன்று haryana மாநிலத்தையே அதிரச் செய்திருக்கிறது. haryana மாநிலம் பிவானியை அடுத்த பிரேம் நகரைச் சேர்ந்தவர் முப்பத்தி இரண்டு வயதான ரவீனா. இவருக்கும் பிரவீன் என்பவருக்கும் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதிக்கு ஆறு வயதில் ஒரு மகன் உள்ளார். இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் மூலம் பிரபலமாக தொடங்கிய ரவீனாவுக்கு ஏராளமான ரசிகர்கள் உண்டு. இதை சரியாக பயன்படுத்தி கொண்ட ரவீனா தனியாக யூடியூப் சேனல் தொடங்கி வீடியோக்களை வெளியிட்டு வந்துள்ளார். இந்த சூழலில் கடந்த ஒன்றரை ஆண்டுகளுக்கு முன்பு ரவீனாவுக்கு இன்ஸ்டாகிராம் மூலம் சுரேஷ் என்பவருடன் அறிமுகம் கிடைத்துள்ளது. இதன் நீட்சியாக ரவீனா அவருடன் சேர்ந்து ஏராளமான வீடியோக்களை உருவாக்கி அதை தனது சேனலில் தொடர்ந்து பதிவிட்டு வந்துள்ளார். இந்த வீடியோக்களை பார்த்த பலரும் ஆபாசமாக கமெண்ட்டுகளை கொடுத்து வந்தனர். இதை பார்த்த கணவர் பிரவீன் ரவீனாவை கண்டித்திருக்கிறார். அத்தோடு இனி சுரேஷுடன் இணைந்து வீடியோ போட வேண்டாம் எனவும் அறிவுறுத்தியிருக்கிறார். ஆனால் அதையெல்லாம் புறம் தள்ளிய ரவீனா தொடர்ந்து சுரேஷுடன் சேர்ந்து வீடியோ பதிவிட்டு வந்துள்ளார். இதனால் குடும்பத்தில் பிரச்சனை ஏற்பட்டு பூகம்பம் வெடிக்கத் தொடங்கியுள்ளது. காலப்போக்கில் மனைவி ரவீனாவின் நடவடிக்கையில் சந்தேகமடைந்த பிரவீன் அவரை கண்காணிக்க தொடங்கியுள்ளார். இந்த நிலையில் கடந்த மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வழக்கம் போல வேலைக்கு சென்ற பிரவீன் சொல்லாமல் கொள்ளாமல் வீட்டுக்கு திரும்பியுள்ளார். அப்போது அந்த வீட்டின் படுக்கை அறையில் ரவீனாவும் அவரது ஆண் நண்பர் சுரேஷும் இருந்துள்ளனர். இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த பிரவீன் ஒரு கணம் திகைத்து போயுள்ளார். உடனே அந்த இடத்தை விட்டு சுரேஷ் தப்பி ஓடியுள்ளார். நண்பர்களாக இருந்த ரவீனாவுக்கும் சுரேஷுக்கும் இடையே தகாத உறவு ஏற்பட்டிருக்கிறது. தங்களுடைய காதலை வளர்த்து கொள்ள இருவரும் தனிமையில் சந்திப்பது அன்றைக்கு தான் பிரவீனுக்கு தெரிய வந்துள்ளது. இதனால் ஆத்திரமடைந்த கணவர் பிரவீன் ரவீனாவிடம் கடுமையாக தகராறில் ஈடுபட்டுள்ளார். வசமாக சிக்கிய ரவீனா கிரிமினல் தனமாக யோசிக்க தொடங்கியுள்ளார். இப்படியே போனால் நாம் நினைத்தது போல வாழ முடியாது என கருதி அன்று இரவே சுரேஷை தனது வீட்டுக்கு வரவழைத்துள்ளார். இவர்கள் இருவரும் போட்ட திட்டப்படி படுக்கையறைக்கு சென்ற இந்த கொடூர ஜோடி அங்கு தூங்கிக் கொண்டிருந்த பிரவீனை ஈவு இரக்கமின்றி துப்பட்டாவால் கழுத்தை இறுக்கி கொலை செய்துள்ளது. அதன் பிறகு இந்த கொலையை மறைக்க பிரவீனின் உடலை ஊருக்கு ஒதுக்குப்புறமாக இருந்த கால்வாயில் வீசிவிட்டு ஒன்றும் தெரியாதது போல திரும்பியுள்ளனர். இந்த நிலையில் பிரவீன் நீண்ட நாட்களாக வீட்டிற்கு வராததால் அவரது குடும்பத்தினர் பிரவீன் எங்கே என ரவீனாவிடம் கேட்டுள்ளனர். ஆனால் அவர் தனக்கு எதுவும் தெரியாது என மீண்டும் மீண்டும் கூறியுள்ளார். இதனால் சந்தேகமடைந்த பிரவீனின் பெற்றோர் இது குறித்து காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். போலீசார் மேற்கொண்ட அதிரடி விசாரணையில் பிரவீனின் உடல் அவரது வீட்டிலிருந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவில் அழுகிய நிலையில் கண்டெடுக்கப்பட்டது. இந்த சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் இந்த கொலைக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். ரவீனாவை பிடித்து விசாரித்ததில் தகாத உறவுக்கு இடையூறாக இருந்த கணவரை சுரேஷுடன் சேர்ந்து கொலை செய்ததை ரவீனா ஒப்புக்கொண்டார். அத்தோடு அதில் ரவீனாவும் சுரேஷும் பிரவீனின் உடலை கோணிப்பையில் கட்டி இருசக்கர வாகனத்தில் கொண்டு செல்லும் வீடியோ காட்சிகள் சமூக வலைதளத்தில் வெளியாகியுள்ளன. இதையடுத்து ரவீனாவை போலீசார் கைது செய்த நிலையில் ஆண் நண்பர் சுரேஷை தீவிரமாக தேடி வருகின்றனர்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.